விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய 7 நாட்களுக்கான இந்த வாரத்தில் நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோகங்கள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் அபரிவிதமாக அதிரடியாக மாறுதல்களையும் நன்மைகளையும் யோகப்பலன்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது அதிர்ஷ்டகரமான அமைப்பாக உள்ளது. அதுமட்டுமில்லாமல் செவ்வாய் விரைவில் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்திற்குள் நுழைகிறார். ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்கள் நிறைந்து உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் இந்த வாரத்தில் உறுதியாகவே சந்திக்க முடியும். எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் லாபங்களை பணவரவுகளை பன்மடங்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. சிரமங்கள் சிக்கல்கள் அலைச்சல்கள் மன உளைச்சல்கள் உறுதியாகவே குறையும். உங்களுடைய பெயரில் புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்குவதற்கான முதல்தர அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் கண்டிப்பாகவே விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உண்டு. உங்களுடைய ராசிக்கு களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சிபலத்தோடு மிகவும் வலுவாக சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். களத்திரகாரகரான சுக்கிரன் 7ஆம் இடமான களத்திரஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து கொண்டிருக்கின்ற மனக்கசப்புகள் விலகி பாசம் அந்நியோன்யம் காதல் அன்பு அதிகரிக்கும். உங்களுடைய கனவுகள் கற்பனைகள் எண்ணங்கள் ஆசைகள் அபிலாசைகள் போன்ற எல்லாவிதமான எதிர்பார்ப்புகளும் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த தருணத்தில் குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. குழந்தைகளால் உங்களுக்கு யோக பலன்கள் நிறைந்து கிடைக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடந்தேறும். என்பது மட்டுமில்லாமல் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து காதல் திருமணமும் கைகூடும். உங்களுடைய நண்பர்கள் கூட்டாளிகளால் உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் நிறைந்து உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஊதிய உயர்வு பதவி உயர்வு போன்றவை பொருளாதார ரீதியாக பலமான நிலையை அடையக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் சுக்கிரன் உருவாக்கிக் கொடுக்கிறார். நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு பல்வேறு விதங்களான இனிதான சுபநிகழ்வுகள் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய சூரியன் பலமாக 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான தோஷங்கள் அஷ்டம பாதிப்புகள் இழப்புகள் ஏமாற்றங்கள் ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் யோகபலன்களையும் இனிதாக நிறைய விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் பெற முடியும் என்பதை துல்லியமாக தீர்க்கமாக தெள்ளத்தெளிவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகக்கூடிய ராஜகிரகமான சூரியன் இந்த தருணத்தில் உறுதி செய்கிறார்.
சூரியனின் அமைப்பால் உங்களுக்கு எதிர்பார்ப்பதை விட குடும்பத்திலும் பல்வேறு விதங்களான வியாபாரம் தொழில் மற்றும் உத்தியோகம் ரீதியான பணிகளில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்ற யோகங்கள் வளர்ச்சி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. சந்திரன் பல இடங்களில் மாறி மாறி பயணித்தாலும் நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் யோகபலன்களையும் சிறப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை விட அபரிவிதமான சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமை நிறைந்து பெறக்கூடிய விதத்தில் நல்லபல பணிகள் உறுதியாகவே கைகூடி வரும். இந்த வாரத்தில் விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்திலும் ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்திலும் வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் பயணிக்க இருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட சிறப்பு வாய்ந்த அற்புதமான அபரிவிதமான வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் நிறைந்து உண்டு. முன்கோபப்படுதல் உணர்ச்சிவசப்படுதல் போன்றவற்றை நீக்கி பொறுமையாகவும் அறிவுபூர்வமாகவும் நிதானத்துடனும் சிந்தித்து நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து எல்லாவிதமான பணிகளையும் கையாளுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் நீங்கள் நினைப்பதை விட சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கைகூடி வருகிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. உங்களுடைய ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மங்களகாரகரான செவ்வாய்க்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய குரு இந்த வாரத்தில் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்திற்கும் 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் குரு அதிபதியாக இருக்கிறார். இப்படிப்பட்ட குரு மிகவும் பலமாக ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் குரு தோஷம் இல்லாதவராகவும் முழுமையான சுபகிரகமாகவும் இருக்கிறார். எனவே குரு அஷ்டமஸ்தானத்திற்குள் மறைந்திருந்தாலும் அதிக அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் ஏற்படாது என்பதில் மாற்றுக்கருத்து இல்லை என்பதை துல்லியமாகவும் தெள்ளத் தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இன்னும் சொல்லப்போனால் 8ஆம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக பெருங்கொண்ட பணவரவு உங்களை வந்து சேருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. லாட்டரி யோகம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து உள்ளது. புத்திரகாரகன் தனகாரகன் என்று திகழக்கூடிய குரு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்தாலும் கூட எந்த விதமான சுபநிகழ்வுகளிலும் தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் ஏற்படக்கூடிய விதத்தில் நிச்சயமாகவே தோஷங்கள் எதுவும் ஏற்படாது. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய சந்தோஷமான சிறப்பு வாய்ந்த நல்லபல நிகழ்வுகளை கண்டிப்பாகவே சந்திக்க முடியும். நீங்களே வியக்கத்தக்க விதத்தில் உங்களுடைய முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து ஏற்படக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை குரு ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அமர்ந்திருந்தாலும் கூட அள்ளிக் கொடுக்கிறார்.
குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு கோடி தோஷங்கள் விலகும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் மிகவும் பலமாக ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானம் ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானம் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் பதிகிறது. எனவே பல்வேறு விதங்களில் பண தனரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் நெருக்கடிகள் பிரச்சனைகள் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். அது மட்டுமில்லாமல் சுபநிகழ்வுகளில் காரிய தடை தாமதங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் நீங்கும். உங்களுடைய வீண் பண விரயங்களை முதலீடுகளாகவும் சேமிப்புகளாகவும் செல்வ செழிப்புகள் நிறைந்த ஒன்றாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே குரு அள்ளி கொடுக்கிறார். இந்த தருணங்களில் உறுதியாகவே விருச்சிகம் ராசிகாரர்களான நீங்கள் கிரக நிலைகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கை நழுவவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான அருமையான மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான நன்மைகள் நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து முன்னேற்றங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி யோகங்களும் நிறைந்த ஒன்றாகவும் மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கும். குரு உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்தாலும் அதிக அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் இல்லை என்பது மட்டுமில்லாமல் உடல் நல ஆரோக்கிய விஷயங்களிலும் குறை இருக்காது. எந்த ஒரு பணியை மேற்கொண்டாலும் அதை துரிதமாகவும் தைரியத்துடனும் அதிவிரைவாகவும் செய்து முடிக்க வேண்டுமென்று நினைத்து கொண்டிருக்கின்ற பணிகளில் நல்லபல காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த கிரகமாக இருக்கக்கூடிய சனி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் குரு இருப்பது 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பஞ்சமசனியாக சனி இருப்பது சிறப்பு வாய்ந்த அருமையான நல்லபல மாறுதல்களை உருவாக்கிக் கொடுக்கிறது. நியாயஸ்தராக நீதிமானாக செயல்படக்கூடிய சனி ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தை பலப்படுத்துவதால் பல்வேறு விதங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சிரமங்கள் கஷ்ட நஷ்டங்கள் சங்கடங்கள் நெருக்கடிகள் காரிய தாமதங்கள் தடைகள் என எல்லாமே உறுதியாகவே உடைத்து எறியப்பட்டு சிறப்பு வாய்ந்த அருமையான அற்புதமான நல்லபல முன்னேற்றங்களுக்கு கண்டிப்பாகவே வழிகளை வகுத்துக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு சனி சமகிரகமாக இருந்தாலும் செவ்வாயை சனி பகைகிரகமாக கருதுகிறார். ராசிக்கு சகாயமற்றவராக இருக்கக்கூடிய சனி இந்த தருணங்களில் கோச்சார விதியின்படி ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பது அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கும். சனியின் அமைப்பு காரணமாக பொருளாதார ரீதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மந்தமான சூழ்நிலைகளை சரி செய்து கொள்ளக்கூடிய விதத்திலும் பணப்பற்றாக்குறையை குறைத்துக் கொள்ளக்கூடிய விதத்திலும் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே விருச்சிகம் ராசிகாரர்களான உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக பஞ்சமசனி உறுதி செய்து கொடுக்கிறார். சர்ப்பகிரகமாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் ஞானகாரகரான கேது சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். சர்ப்பகிரகங்களாக நிழல்கிரகங்களாக இருந்து கொண்டிருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு பின்னோக்கி நகரக்கூடிய விதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி உயர்த்தக்கூடிய விதத்தில் அபரிவிதமான பங்குகளை வகிக்கக்கூடிய மிகச்சிறந்த முக்கியமான கிரகங்களாக திகழ்கின்றன. இப்படிப்பட்ட ராகுகேதுக்கள் இந்த நேரத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களில் புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் நிறைய உண்டு. ஏனெனில் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணிக்கக்கூடிய ராகுவை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாமல் 10இல் ஒரு பாவி இருப்பது நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும் என்ற விதிக்கு இணங்க கேது 10ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பது வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாகத்தான் அமைந்துள்ளது. ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக வீடு கட்டுதல், வீடு வாங்குதல், நிலம் சொத்து வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப காரிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த யோக பலன்களும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உண்டு. தொழில் வளத்தை மேம்படுத்தக்கூடிய விதத்தில் ஞானகாரகரான கேது 10ஆம் இடமான தொழில்ஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்படுவதை விட பலம் வாய்ந்த நல்லபல பொறுப்புகளும் பதவிகளும் உங்களை தேடி வரும். சுயதொழில் ஆரம்பித்தல் உள்ளிட்ட நல்லபல சிறப்பு வாய்ந்த நன்மைகளும் யோகபலன்கள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உண்டு. கேதுவின் அமைப்பு காரணமாக புனித பயணங்களை மேற்கொள்ள முடியும். புனித காரியங்களை சிறப்பாக மேற்கொள்வதற்கான அருமையான சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்களுக்கு அனுகூல பலன்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட ராகுகேதுக்களால் பல்வேறு விதங்களில் மகிழ்ச்சி, மன நிறைவு, இனிமை போன்றவற்றை அபரிவிதமாக தக்கவைத்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த மாறுதல்களை நிச்சயமாகவே இந்த நேரத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த வார காலகட்டத்தை விருச்சிகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகியம்மனுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் காணாமல் போகும்.